Thamos நல்லா எப்படிங்க? இன்றைக்கி என்ன வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பேட்டரி சர்வீஸ் பண்ணியிருக்கோம். பேட்டரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிருக்கோம், அதை பார்க்குறீங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டரி ரெடி பண்ணியிருக்கோம் ஒருத்தருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ பேட்டரி. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேட்டரி பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கு ஓகேங்களா. ஏகப்பட்ட பேட்டரி சர்வீஸ் வந்துருக்கு, உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா நீட்டாக சர்வீஸ் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நீட்டாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. எல்லா பேட்டரி நீட்டாக சர்வீஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். Thamos பேட்டரி ஒர்க்ஸ் ஓகேங்களா. உங்களுக்கு என்ன பண்ணுறது இப்போ, உங்களுக்கு உங்களுக்கு பேட்டரி என்ன ஃபால்ட்டாக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி நர்ஸாக பிரித்து அடிச்சுக்கலாங்க. நர்ஸாக ஸ்டீல் பிரித்து அடித்து ஒவ்வொரு செல்லாக மாற்றி ரெடி பண்ணிங்கன்னா சரியாக போயிட்டு. எல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் பேட்டரி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா செவன்டி டூ வோல்ட்டு, இது பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட்டு, எல்லா பேட்டரி ரெடியாக இருக்குது. பேட்டரி வேணுங்கன்னா கால் பண்ணுங்கள். நியூ பேட்டரி வேணாலும் கால் பண்ணுங்கள், பழைய பேட்டரி வேணாலும் கால் பண்ணுங்கள் ஓகேங்களா. பழசு வாங்கினா ரேட்டு கம்மியாக வரும், புதுசு உங்களுக்கு ரேட் அதிகமாக வரும், லைஃப் வாரண்டி எல்லாம் வரும். செகண்ட்ஸுக்கு ஒரு ஆறு மாதம் வாரண்டி வரும் ஓகேங்களா. வேணுங்கிற கேளுங்க. அப்புறமேட்டு உங்களுக்கு அடுத்து காட்டணும் இன்னும் ஏகப்பட்ட பேட்டரி நம்மகிட்ட இருக்குங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி நம்ம சர்வீஸ் வந்திருக்கு. இந்த பேட்டரி சர்வீஸ் வந்திருக்கு, இது இந்த பேட்டரி வந்திருக்கு, எல்லாம் சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. நீங்களும் பேட்டரி ரெடி பண்ணாலும் சர்வீஸ் பண்ணி கொரியர் போட்டு விடுங்க, பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இதை hybrid மாட்டியிருக்கோம், உங்க கூடிய சீக்கிரம் வீடியோ வந்துடும், மறக்காம பாருங்கள். ஓகே கைஸ், டெய்லி ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோ வந்துடும். நம்ம தொழில் பண்ணுறது பீர் பேட்டரி எல்லாம் இப்படி தான் நர்ஸாக பிரிப்பேங்க, எங்கே வச்சா பிரிப்போம், கட் பண்ணி கட் பண்ணி எடுப்போம். வேணுங்கிறங்க நம்பரை கீழே வரும், கால் பண்ணுங்கள் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நர்ஸை உள்ள ஃபிட்டிங் பண்ண போகிறோம். கண்ட்ரோலும் த்ராட்டில் எல்லாமே பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அங்கே மாட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா வீல் மாட்டியாச்சு. அடுத்து கண்ட்ரோல் கனெக்ஷன் ஆனால் த்ராட்டில் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவாக வண்டியில் பார்த்தீங்கன்னா த்ராட்டில் இதை கொடுக்கணுங்க, கழட்டி கொடுக்கலாம். த்ராட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதில் த்ராட்டில் கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா த்ராட்டில் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க பட்டாசு கிளப்பு வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா த்ராட்டில் கொடுத்துருவோம் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் இங்கேயே ஃபிட்டிங் பண்ணோம், ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். ஃபிட்டிங் பண்ணிட்டு காட்டுறேங்க.